Hello friends, welcome back my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் பார்ட் டென் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்பது பார்ட்டுமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட Telegram Channel ஓட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லெசன் சிக்ஸ்த்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ஸோ அந்த லெசனில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இரண்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது முழக்கம் என வலுப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது முழக்கம் வலுப்பெற்றது? லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் முழு சுயராஜ்யம் அடையணும் அப்படின்ற முழக்கம் வந்து வலுப்பெற்றது. மூன்றாவது கேள்வி, முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட ஆண்டு எது? முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. நான்காவது கேள்வி, நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் எது? நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் நமது நாட்டோட இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஐந்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் ஒன்பது. ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் எது? இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஏழாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் எது? அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் நவம்பர் இருபத்தி ஆறு. எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்ன? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. ஒன்பதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக இருந்தவர் யார்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத். பத்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் யார்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர் சச்சிதானந்த சின்ஹா. பதினோராவது கேள்வி, அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை? அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினைந்து பேர். பனிரெண்டாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். பதிமூன்றாவது கேள்வி, வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்? வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் எட்டு பேர். பதினான்காவது கேள்வி, வரைவு குழுவின் ஆலோசகர் யார்? வரைவு குழுவின் ஆலோசகர் பி என் ராவ். பதினைந்தாவது கேள்வி, அரசியலமைப்பின் வரைவு குழுவுக்கின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு? அரசியலமைப்பின் வரைவு குழுவுக்கு முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. பதினாறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். பதினேழாவது கேள்வி, England, America, Russia, France, Switzerland உட்பட எத்தனை நாடுகள் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அரசியலமைப்புகளை உருவாக்கினர்? England, America, Russia, France, Switzerland உட்பட எத்தனை நாடுகள் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அரசியலமைப்பு உருவாக்கினர்? மொத்தம் அறுபது நாடுகள். பதினெட்டாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? சுமார் இரண்டாயிரம் திருத்தங்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. பத்தொன்பதாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இருபதாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு என்ன? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு அறுபத்தி நான்கு லட்சம். இருபத்தி ஓராவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது என்ன? அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் எது? ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இறையாண்மை. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது என்ன? இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது பதினெட்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் பதினொன்று. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அரசியலமைப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை நூத்தி ஒரு முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு உண்மை பிரதிநிதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது? ஸோ எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீலியம் வாயு வச்சுதான் அதை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா மொத்தம் ஏழு பேர். B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy. இருபத்தி ஏழாவது கேள்வி, அடிப்படை உரிமைகள்ல என்னென்னலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து வரும். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பார்த்தோம் அப்படின்னா முகவுரை. முகவுரையில மொத்தம் எத்தனை எதெல்லாம் பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு இதை பத்தி எல்லாம் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. முப்பதாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள் பகுதி அட்டவணை இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ உறுப்புகள் பார்த்தோம்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து, பகுதி இருபத்தி ரெண்டு, அட்டவணை எட்டு உருவாக்கப்பட்ட போது இதெல்லாம் இருந்தது. முப்பத்தி ஓராவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் தற்போது உள்ள உறுப்புகள் பகுதி அட்டவணை. இப்ப எத்தனை உறுப்புகள் பகுதி அட்டவணை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உறுப்புகள் நானூத்தி நாற்பத்தி எட்டு, பகுதி இருபத்தி ஐந்து, அட்டவணை பன்னிரெண்டு வந்து இருக்கு. ஸோ ரெண்டோட டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. உருவாக்கப்பட்ட போது எத்தனை இருந்தது, தற்பொழுது இப்போ எத்தனை உள்ளது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்த சில முக்கியமான நபர்கள் யார் யார் அப்படின்றது இந்த ஆறு பேர். இதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும்.